Grace Tabernacle apostolic church, உள்ளான மனிதன், புதிய நாளுக்குள் அனுதின தியானம். சனிக்கிழமை, ஆடி மாதம் 27ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, கண்ணிகளுக்கு தப்புவிப்பார். இன்றைய தியான வசனம் சங்கீதம் 91ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். தியானம். ஒரு ஊரின் தெருவில் இரவு நேரத்திலே வெளிச்சம் இல்லாதிருந்ததினால் வனவிலங்குகளினாலும் கள்வர்களினாலும் அங்கிருந்த ஜனங்கள் தாக்குதல் செய்யப்பட்டார்கள். ஊரின் மூப்பர் சங்கமானது கூட்டம் கூடி அந்த தெருவிலே மின்விளக்குகளை பொருத்தும்படி தீர்மானித்து துரிதமாக அதை செய்து முடித்தார்கள். ஜனங்கள் வெளிச்சத்திலே நடந்து செல்லும் போது அவர்களுக்கு எதிராக இருந்த பயங்கரங்கள் யாவற்றையும் அவர்கள் இலகுவாக தூரத்திலே கண்டுகொண்டார்கள். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே எதிரிகளின் சூழ்ச்சிகளை நாம் எப்படி அறிந்து கொள்ளலாம்? எதிராளியாகிய பிசாசானவனையும் அவன் செயல்களையும் பற்றி அதிகதிகமாக கற்றுக்கொள்வதனாலோ? இல்லை, நாம் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு காட்டிய வழியிலே வாழ்ந்து வேத வசனத்தில் நிலைத்திருந்து அனுதினமும் அவர் பாதத்தில் அமர்ந்து ஜெபிக்கின்றவர்களாக இருந்தால் நாம் எதிராளியாகிய பிசாசானவனையும் அவன் செயல்களையும் குறித்து சிந்தித்து பயந்து திகிலடைய தேவையில்லை. நாம் ஜீவ ஒளியிலே நடக்கும்போது நமக்கு எதிரான தந்திரங்களையும் சூழ்ச்சிகளையும் தெளிவாக அறிந்து கொள்வோம். தீர்க்கதரிசியாகிய எலிஷாவின் நாட்களிலே எதிரிகள் இஸ்ரவேல் தேசத்திற்கு எதிராக யுத்தத்திற்கு புறப்படும்படி திட்டம் போடுகின்ற வேளையிலே அந்த திட்டங்கள் யாவையும் தீர்க்கதரிசியானவன் இஸ்ரவேலின் ராஜாவுக்கு வெளிப்படுத்தி வந்தான். எதிரிகளின் தந்திரமான திட்டங்களை தீர்க்கதரிசியாகிய எலிஷா எப்படி அறிந்து கொண்டான்? எதிரிகளை வேவு பார்க்கும்படி அவன் சென்றிருந்தானா? இல்லை. அவன் தேவனாகிய கர்த்தரோடு ஐக்கியமாக இருந்தான். தேவனுடைய வழியிலே வாழ்ந்து வந்தான். தேவனாகிய கர்த்தர் தாமே எதிரிகளின் சூழ்ச்சிகளை தீர்க்கதரிசியானவனுக்கு தெளிவாக வெளிப்படுத்தினார். அதுபோலவே நாம் தேவ சத்தத்தை கேட்கும்படிக்கு அவருடைய சத்தம் இன்னதென்பதை அறிந்து கொள்ள அனுதினமும் அவரோடு ஜெபத்திலே இடைப்பட வேண்டும். அப்பொழுது நாம் நம்மோடு பேசுகின்றதை அறிந்து கொள்வோம். எதிரிகள் நமக்கு மறைவான கண்ணியையும் கயிறுகளையும் மறைவாக வைத்தாலும் நம்முடைய கால்கள் இடராதபடிக்கு கர்த்தர் தாமே எச்சரித்து நடத்துவார். ஜெபம் செய்வோம். என் தேவனாகிய கர்த்தாவே, என் இரட்சிப்பின் பெலனே, யுத்த நாளில் என் தலையை மூடுகிறவரே, எதிரிகளின் வலைக்குள் சிக்கிக் கொள்ளாமல் உம் வார்த்தையின் வெளிச்சத்தில் நடக்க கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் சங்கீதம் 141ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் தொடக்கம் 10ஆம் வசனம் வரை.